ஹலோ மக்களே, இன்றைக்கி எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இந்த வீடியோ வந்து பார்த்தோன்னா இதான் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வீடியோ, ஓகேங்களா? இந்த ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம வந்து இது வந்து நம்மளோட கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷ கனவு, முப்பது வருஷ கனவு வீட்டை இப்போ நம்ம நிறைவேற்ற வரோம், ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நம்ம இன்றைக்கி பூமி பூஜை ஸ்டார்ட் பண்ணுறோம். இன்றைக்கி வந்து ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை என்று நம்ம வந்து பூமி பூஜை ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்ம கட்டப்போகிறோட வீட்டோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் நம்ம வீடு கட்டுறோம். அந்த வீட்டில் மெயின் ஹால் இருக்குல்ல, மெயின் ஹாலோட சைஸ் வந்து பார்த்தோன்னா பதினாறுக்கு பதினேழு அப்படிங்கிற சைஸ் நம்ம வீடும். ப்ளஸ் மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸும், அதோட plus attach bathroom plus kids bedroom பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற பெட்ரூமும், அதோட மெயின் ஹால்லேயே ஒரு சின்ன ஏரியாவில் சாமி ரூம் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் அதோட நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிச்சன், கிச்சன் வந்து சைஸ் பார்த்திங்கன்னா எட்டுக்கு பத்து அப்படிங்கிற சைஸும், ப்ளஸ் அதோட அட்டாச்சு நம்ம என்ன கொடுத்துருக்கோன்னா ஒரு டைனிங் ஹால், ஓகேங்களா? அதே போர்ட்டிகோ சைஸ் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸ் நம்ம போட்டிருக்கோம். ப்ளஸ் ஸ்டெப்ஸோட அளவு பார்த்திங்கன்னா பத்துக்கு எட்டு, பத்துக்கு எட்டு அப்படிங்கிற சைஸ் நம்ம போட்டிருக்கோம். இப்போ நம்ம வந்து பூமி பூஜை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த பூமி பூஜையில் பார்த்திங்கன்னா நம்மளோட அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, பெரியம்மா, அப்புறம் அம்மா, அத்தை, அக்கா எல்லோரும் இன்றைக்கி கலந்துருக்காங்க. இந்த பூமி பூஜை போடுற அண்ணன் பார்த்திங்கன்னா நம்மளோட சொந்த அண்ணன். இப்போ அவர் பார்த்திங்கன்னா நம்ம பூமி பூஜை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இப்போ பூமி பூஜையில் இப்போ ஸ்டார்ட் பண்ணிவிட்டு போயிட்டுருக்கு. இன்றைக்கி காலைல ஒன்பது மணிக்கு நம்ம பூமி பூஜை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம சொந்த பந்தத்தெல்லாம் வர வச்சு நம்ம பூமி பூஜை ஸ்டார்ட் பண்ணி இப்போ பூமி பூஜை போயிட்டுருக்கு, இப்போ நம்ம நடந்துகிட்ருக்கு. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நம்மளோட வீடு வந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்ம வந்து எந்த கண்டிஷன் நம்ம வந்து வீடு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற வீடியோவும் உங்களுக்கு இனிமேல் அப்டேட் பண்ணுவோம். ப்ளஸ் அதுக்கப்புறம் நம்ம வந்து எவ்வளோ நமக்கு மாடல் நம்ம வீடு கட்ட, எந்த மாடலில் வீடு கட்ட போகிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம், அப்டேட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்னென்ன ஐடியாஸ் ஏதாவது இப்போ உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாவை எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு இதை அந்த வீடு இப்போ எங்களோட கனவு வீடு, எங்களுக்கு தெரியாத கிராமத்தில் இருக்கோம். அப்படி எங்களுக்கு தெரியாத வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தால் நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் அதை நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச இம்ப்ரூவ் பண்ணிக்கிறோம். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இப்போ பூமி பூஜைக்கு தண்ணி ஊற்ற போகிறது பார்த்திங்கன்னா நம்மளோட இப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க ஒரு அஞ்சு. இப்போ நம்ம பூமி பூஜை ஸ்டார்ட் பண்ணது அம்மாவும் அத்தையும் அக்காவும் தண்ணி ஊற்றுறாங்க. இப்போ இதை பார்த்திங்கன்னா நமக்கு உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு போகிறது அம்மாவும், ரெண்டாவது வர்றது அத்தை, அத்தைனா நம்ம அப்பாவோட தங்கச்சி. இப்போ மூணாவது பார்த்திங்கன்னா நம்மளோட அக்கா. இப்போ அவங்க தான் வந்து பூமி பூஜைக்கு தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க. ஓகேவா? ஓகே மக்களே, இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அந்த வீடியோ. அப்படி சப்போஸ் வந்து இது என்னோடய ஃபஸ்ட் வீடியோ, அதில் ஏதாவது குறை நிறைகள் இருந்தால் என்னை மன்னித்து கொள்ளவும் மக்களே. ஓகே, பாய் மக்களே, எல்லாம் நல்லாயிருப்போம்.